சார், இந்தியாவோட மக்கள் தொகை எவ்வளவு சார்? இந்தியாவோட மக்கள் தொகை
இந்தியாவோட மக்கள் தொகை ஒரு நூறு கோடிக்கு மேல இருக்கும்.
இல்ல சார், நூத்தி பத்து கோடி.
சரி, சபாஷ்.
நூத்தி பத்து கோடி மக்கள்ல இருந்து பதினஞ்சு பேரை இளைஞர்களை தேர்ந்தெடுத்து வெஸ்ட் இண்டீஸ் மேட்சுக்கு அனுப்புனா முதல் சுற்றுலே தோத்து போய் வெளியே வந்துட்டாங்க.
ஆ ஆ
அங்க ஏன் தோத்தாங்கன்னு தெரியுமா?
ஆ
நம்ம செலவு பண்ணி அனுப்பிச்ச பணம் எல்லாம் அவங்களுக்கு டூர் போயிட்டு வர மாதிரியும் வீணா பொழுது போயிட்டு வந்துட்டாங்க சார்.
ஆ டூர் போயிட்டு போயிட்டு வந்துட்ட மாதிரி வந்துட்டாங்கன்ற.
Yes sir.
ஆ,
அதனால நாட்டுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துற இளைஞர்கள்ல நாடு கட்டணும் சார்.
கிரிக்கெட்ல தோத்தது அவங்கள நாடு கடத்தணுன்றியா?
சார், என்னிடம் நூறு நல்ல இளைஞர்களை தாங்கள், நான் இந்தியாவை முன்னேற்றி காமிக்கிறேன்னு சொன்ன சுவாமி விவேகானந்தர் வாழ்ந்த நாடு சார் இந்தியா. அப்போ சோம்பேறியா இருக்கிற இளைஞர்களை பார்க்கறப்ப மனசு கஷ்டப்படுது சார், நோவுது சார்.
ஆ ஆ
அதனால சோம்பேறியா இருக்கிற இளைஞர்களை தான் சார் முதல்ல நாடு கடத்தணும்.
சபாஷ்.
தாயே உன் பெயர் சொல்லும் போது இதயத்தில் மின்னலை பாயுதே, இனி வரும் காலம் இளைஞர்களின் காலம், உன் கடல் மெல்லிசை பாயுதே. சார், இது எங்க சார் கேள்விப்பட்டிருக்கீங்க? இது எங்க சார் பார்த்திருக்கீங்க?
சொல்லு, நீ தானே சொல்லணும்.
இது நம்ம சார் அரட்டரங்கத்தோட தாரக மந்திரம் சார்.
ஆ
ஒரு கட்டடம் கட்டணும், அதுக்கு தேவை அஸ்திவாரம்.
சரி.
அந்த அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா கட்டடம் ஸ்ட்ராங்கா நிக்காது, கலகலத்து போயிடும். அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு தேவை நல்ல இளைஞர்களை.
ஆ
நல்ல இளைஞர்கள் நாடு எப்படி சார் முன்னேறும்?
முன்னேறாது.
ஒரு மரத்துல என்னென்ன சார் இருக்கும்?
ஒரு மரத்துல மரத்துல வந்து கிளை இருக்கும், இலை இருக்கும், பூ இருக்கும், பிஞ்சு இருக்கும், காய் இருக்கும், கனி இருக்கும்.
அதுல எது சார் அதிகமா இருக்கும்?
அதுல இலை தான் அதிகமா இருக்கும்.
எது சார் கம்மியா இருக்கும்?
கனிகள், அதாவது காய்களும் கனிகளும் அது கம்மியா இருக்கும்.
அதே மாதிரிதான் சார் இன்றைக்கு சமுதாயத்துல நிறைய நல்லது இருக்கு சார். ஆனா அந்த இளைஞர்கள் கண்ணுக்கு பறது என்னன்னா அந்த கெட்டதா சார் இளைஞர் கண்ணுக்கு படுது. அதே முறைப்படிதான் இருப்பேன்னு அதே வழியில போற இளைஞர்கள் என்ன சார் பண்றது?
நீ தான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டு என்ன பண்ண, நாடு கடத்தணுன்றியா?
Yes sir.
சபாஷ்.
அல் அல்லும் பகலும் தெருக்கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்தோர் எல்லாம் பிழைத்து கண்டார், கரட்டை விட்டோர் எல்லாம் கோட்டை விட்டார். சார், எண்பத்தி மூணு வயசுல தமிழ் இளைஞர் ஒருத்தர் இந்தியாவே கலக்கிட்டு இருக்காரு.
என்னம்மா
அவர் பேர் தெரியுமா சார்?
சொல்லு.
நான் அவர் தான் சார் நம்ம கலைஞர்.
ஆ.
சொல்லு.
அவர் சந்தர்ப்பம் நம்மளை தேடி வரோம், சந்தர்ப்பம் நம்மளை தேடி வரோம்னு சொல்லிட்டு திருவாரூர்லேயே இருந்திருந்தாருன்னா இவ்வளவு நேரத்துக்கு அவர் யாருன்னு கூட நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது சார்.
சரி,
சந்தர்ப்பத்தை தேடி அவர் போனதுனால இந்தியாவே அவரை தேடி போகுது சார்.
வெரி குட், சபாஷ். ஆ
ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி சார். இந்த காலத்து இளைஞர்கள் ஆள் மட்டும் வந்துட்டாங்க சார், அறிவு வளரலையே சார். இன்னைக்கு வரைக்கும் முட்டாளா தானே சார் இருக்கிறாங்க.
சரி
மூச்சு பண்ணலாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். மூச்சு விடு இளைஞனே, முயற்சியை விடாதே. சார், இந்த காலத்து இளைஞர்கள் தன்னோட தாய்க்கும் தாய் நாட்டுக்கும் சந்தோஷத்தை தராத இளைஞர்கள் நம்ம நாட்டுக்கு தேவையே இல்லை சார்.
சரி,
அவங்கள தான் சார் முதல்ல நாடு கட்டணும்.
சபாஷ். ஒரு சின்ன பிஞ்சு, இந்த பிஞ்சு குழந்தை என்னிடத்தில் கேள்வி கேட்கிறது, இந்தியாவின் ஜனத்தொகை எத்தனை என்று கேட்டவுடன் நூறு கோடி என்கிறேன். புள்ளி விவரத்தோடு பத்து கோடி, நூத்தி பத்து கோடி என்று புள்ளி விவரத்தோடு துள்ளி திரியும் இந்த பருவத்திலே இந்த பிஞ்சு குழந்தை பேசுவதை பார்க்கும்போது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அது மட்டும் இல்ல, ஒரு கட்டடம் பத்துக்கு அஸ்திவாரம் நல்லா இருந்தாதான் அந்த கட்டடம் உயர்ந்து நிற்கும் என்று சொன்னதை போல, இதை போன்ற அஸ்திவாரம் இந்தியாவுக்கு இருக்கின்ற வரை, தமிழகத்துக்கு இருக்கும் வரை இந்த நாடு தலை நிமிர்ந்து நிற்கும் என்று தான் எனக்கு தோன்றுகிறது.
வேறு நாட்டு பறவை கூட நம்முடைய வேடந்தாங்கலுக்கு வருது. அதனுடைய சின்ன சிறு சிறகுகள் வலிச்சா கூட தன்னம்பிக்கையோட தான் கொண்ட இலக்கை வந்து அடையுதுங்களா? அந்த ஐந்தறிவு படைச்ச பறவைக்கு இருக்கிற தன்னம்பிக்கை கூட ஆறறிவு படைச்ச இளைஞர்களிடம் ஏன் இல்ல? ஒரு இளைஞர் சொல்றான், சார் மார்ச்ல விட்டுட்டு நான் அக்டோபர்ல எழுதிக்குவேன். இளைஞர்களிடம் ஏன் இல்ல? ஒரு இளைஞர் சொல்றான், சார் மார்ச்ல விட்டுட்டு நான் அக்டோபர்ல எழுதிக்குவேன். மேக்ஸ் குரூப் எடுத்து என்னால மார்க் ஸ்கோர் பண்ண முடியலன்னா அக்ரி குரூப் எடுத்துக்குவேன். மருத்துவ படிப்புக்கு சீட்டு கிடைக்கலனா நான் மருந்து குடிச்சிட்டு செத்து போயிடுவேன். எதிர் வீட்டு மாலா கிடைக்கலனா பக்கத்து வீட்டு ஷீலாவையாவது நான் தள்ளிக்கிட்டு போவேங்கிறா பாருங்க. தான் மேலே இவனுக்கு தனக்கே நம்பிக்கை இல்ல. எதிர் வீட்டு மாலா கிடைப்பாளான்றதே அவனுக்கு டவுட்டு, இல்ல பக்கத்துல இருக்கக்குள்ள தள்ளிட்டு போலான்னு சொல்றான் பாருங்க. இந்த மாதிரி தன்னம்பிக்கையே இல்லாம இருக்கான் பாருங்க, தர்தலைங்க. அவங்கள தான் சார் நாடு கடத்தணுங்கிறேன்.
ஒரு நிமிஷம் சார்.
என்ன கண்ணு?
நாடு கட்டுறதுன்னா என்ன சார்?
மன்னர்கள் காலத்துல ஒரு நாட்டுக்குள்ள மக்கள் வசிப்பாங்க. இங்க யாராவது தப்பு பண்ணிட்டானா அவன் இந்த நாட்டை கொண்டு ஒரு கொஞ்ச தூரத்துக்கு ஒரு அப்படியே விட்டா வனாந்தரமா இருக்கும், வெறும் காடா இருக்கும், ஒரே பாலைவனமா இருக்கும், சோறு கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு தப்பு பண்ணிட்டா கொண்டு விடுவாங்க.
சார், அங்க மனுஷங்க இருப்பாங்களா சார்?
அந்த காலத்துல நாடு கடத்தினா மனுஷனே இருக்க மாட்டான். ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு தப்பு பண்ணிட்டா கொண்டு விடுவாங்க.
சார், அங்க மனுஷங்க இருப்பாங்களா சார்?
அந்த காலத்துல நாடு கடத்தினா மனுஷனே இருக்க மாட்டான். இப்ப இருப்பாங்க. என்ன பண்ணலாம்?
இப்ப நாடு கட்டினா அங்கேயும் போய் அதே தப்பு தானே சார் செய்வாங்க.
நியாயம் உனக்கு நல்லா தெரியுது. அதனால என்ன பண்ணலாம்? நிலால போட்டுடலாமா? நிலால போட்டு அங்க போய் அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன்னு பாட ஆரம்பிச்சிருவான்.
நிலால பட் அது உண்மைதான் சார்.
சரி,
இளைஞனிடம் நாட்டை கொடுத்து பாருங்கள், நான் வல்லரசாக்குகிறேன்றான். இந்த இளைஞனா சார் வல்லரசாக்க போறான்? இளைஞர்களே, சில சமயங்களில் முயற்சிகள் தவறலாம், ஆனால் நீ முயற்சி செய்ய தவறாதேன்னு தான் சார் நான் சொல்றேன்.
சபாஷ்.
நம்ம நாட்டுல நிறைய இளைஞர்கள் படிச்சிட்டு இருக்கான், படிச்சு முடிச்சிருக்கான். ஆனா தான் படிச்ச படிப்புக்கேத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன் அப்படிங்கிறான். வீதிக்கு ஒரு டீ கடை, டீ கடைக்கு ஒரு பெஞ்சை போட்டுறான். அங்கிட்டு நாலு பசங்க உட்காந்துக்கிறானுங்க. அந்த பக்கம் போற வர பொம்பளைங்களா பார்த்து என்ன தெரியுமா பாடுறான்? அரிது அரிது மானிடலாய் பிறத்தல் அரிது, அதனிலும் அழகான பெண்ணுக்கும் ஐஸ்வர்ய ராயுக்கும் அத்தை மகனாக பிறப்பதே பெரிது. அட எடுபட்ட நாயே, உங்க அப்பனை போய் பார்த்தாக்கா குடிக்கிறதுக்கு கூழும் கோமணமும் கட்டிக்கிட்டு ஏறு ஓட்டிக்கிட்டு இருக்கான். இந்த திருவண்ணாமலையில என்ன வேலை இல்ல, பக்கத்துல இருக்க பெங்களூர்ல போயிட்டு எனக்கு வேலை கொடு வேலை கொடுன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கியே, இந்த திருவண்ணாமலையில இருக்க வேலையை ஒழுங்கா செஞ்சா நீ ஏன் அங்க போய் பிச்சை எடுக்க போற? ரசிகர் மன்றம் வைக்கிறதா சொல்லிக்கிட்டு நிறைய இளைஞர்கள் நாசமா போய்கிட்டு இருக்கான். தன்னுடைய தலைவர்களை நெஞ்சில பத்த பச்சை குத்தி வச்சுட்டானுங்க. அதுக்கப்புறம் அவங்க படம் போட்ட ஷர்ட்டை போட்டுட்டானுங்க. கொஞ்சம் இப்ப டென்ட் மாறி இருக்கு சார். அறுபது அடி உயரத்துல கட் அவுட் வச்சு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். முதல்ல என்ன பண்ணா, பால் அபிஷேகம் பண்ணான். ரெண்டாவது என்ன அபிஷேகம் பண்ணா, கொஞ்ச நாள்ல காசு அபிஷேகம் பண்ணான். நாலு மாசத்துக்கு முன்னாடி நாசமா போன நாய்ங்க பாண்டிச்சேரியில பீர் அபிஷேகம் பண்ணுதுங்க சார். இதுங்கள இதுங்களெல்லாம் என்ன சார் பண்றது? அவன் ஒவ்வொரு அபிஷேகமா பண்ண பண்ண அவன் வீட்டுல இருக்க அண்டானும் குண்டானும் அடக்கி கிடக்கு போயிட்டு இருக்கு.
ஒரு நடிகனுடைய ரசிகனாக இருப்பது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ரசனை என்பது
அண்டானும் குண்டானும் அடக்கி கிடக்கு போயிட்டு இருக்கு.
ஒரு நடிகனுடைய ரசிகனாக இருப்பது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ரசனை என்பது ரசனையோடு இருக்க வேண்டும். எத்தனையோ இளைஞர்கள் ரசிகர் மன்றத்து தோழர்கள் ரத்த தானம் செய்கிறார்கள், ஏழை குழந்தைகளுக்கு உதவுகிறார்கள்.
வாழ்க்கையிலே பெண்கள் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று தையல் எந்திரம் கொடுக்கிறார்கள். ஆனால் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்கிறார்கள் என்று சொன்னால் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்றதை விட நாலு ஏழை குழந்தை, பத்து ஏழை குழந்தை பசிச்சுட்டு சோத்துக்கு வழி இல்லாம பாலுக்கு வழி இல்லாம இருந்தா அந்த குழந்தைக்கு பாலாபிஷேகம் பண்ண வேண்டும் என்று அந்த இளைஞர்களிடத்தில், அந்த ரசிகரிடத்தில் என் கோரிக்கையை தான் நான் வைப்பேன். ஒரு நடிகருடைய படத்தின் ஒளிநாடா வெளியீடு, அங்க கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்கிறார்கள், அந்த புகைப்படத்துக்கு பாலாபிஷேகம் செய்கிறார்கள், சூடம் கொளுத்தி ஆராதனை பண்றாங்க. அந்த புகைப்படத்துல நாலு ரசிகன் இளைஞன் நின்று இருந்தா கூட நான் வேதனைப்பட்டிருக்க மாட்டோமா? பெண்கள் நிற்கிறார்கள், சேலை அணிந்த பெண்கள் நிற்கிறார்கள். ஆண் கெட்டா பரவாயில்லம்மா, ஆண் கெட்டாது இந்த நாட்டை சம்பவமா, ஒரு பெண் கெட்டாது சரித்திரமா? இன்னொன்னு சொல்றேன், ரெண்டு ரசிகர் மன்ற ரெண்டு நடிகர்களுடைய ரசிகர்கள் ரசிகர் மன்றத்து தோழன் அடிச்சுக்கிட்டான், ஒருத்த ஒருத்தனை வெட்டினான், இன்னொருத்த இன்னொரு இன்னொரு ரசிகர் மன்ற தலைவர் இன்னொரு நடிகனோட ரசிகனை போய் வெட்டினான், ரெண்டு பேரும் செத்து போயிட்டான். அந்த ரசிகர் மன்றத்து தோழனுக்கு அந்த ரசிகர் மன்றத்தின் தலைமையிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. எதிராக இருக்கக்கூடிய நடிகரோட ரசிகர் மன்றத்து தோழனுக்கு அவங்க தலைமையிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த நடிகர் கூட வந்து பணம் கொடுக்கல, அவங்க ரசிகர் மன்றத்தை சார்பில் கொடுக்குறாங்க. பத்தாயிரம் ரூபாய் போய் சேர்ந்தது. செத்தவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு செத்தானே, அவன் பொண்டாட்டி இன்னைக்கு ரோட்ல நிக்கிறா. படங்கள் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. யாருக்கா யார் அடிச்சுக்கிட்டா, யார் வெட்டிக்கிட்டா? எதிரி நடிகனுடைய ரசிகனை அடித்து நீ மேலோகத்துக்கு அனுப்பினால், உன்னை அடித்து ஒருவன் மேலோகத்துக்கு அனுப்பினால், உன் வீட்டிலே குழந்தைகள் பட்டினி கிடந்தால், உன் மனைவி கட்டினி கிடந்தால் யார் சோறு போடுவார்? இதை இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும்.
சார், வாய்ப்புகள் வர்ற வரைக்கும் எல்லா மனுஷனுங்களும் ராமர்களா தான் இருக்கிறாங்க. ஆனா வாய்ப்புகள் வந்ததுக்கு அப்புறமும் எவன் ஒருத்தன் லைஃப்ல ஒழுக்க ஒழுக்கமா இருக்கிறானோ அவன் தான் சார் மனுஷன்.
நிச்சயமா.
இன்னைக்கு தப்பு செஞ்சுட்டு சில பேர் என்ன செஞ்சுறாங்க, சூழ்நிலை மேல தப்பு பழிய போட்டுட்டு ஒதுங்கிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சில மனித மிருகங்களும் இன்னைக்கு இருக்கு சார். சார், இங்க மட்டும் இல்லைங்க, மும்பையில ஒரு நிகழ்ச்சி. மும்பையில நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு புது வருஷம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கோலாகலமா மும்பை நகரமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஒரு காதலனும் காதலியும் அந்த கொண்டாட்டத்துல அவங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடி நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அங்க வந்தது சார் அறுபது பேர் கொண்ட இளைஞர் கும்பல் அங்க வந்துச்சு. அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த காதலனையும் காதலியையும் பிரிச்சுட்டு அந்த பதினெட்டு வயசு பொண்ணை சுத்தி நின்னு அந்த அறுபது இளைஞர்களும் அந்த பொண்ணோட துணியை அவ கதற கதற அவளுடைய ஆடைகளை எல்லாம் கிழிச்சு எரிஞ்சு அந்த பொண்ணை அந்த இடத்துல நிர்வாணப்படுத்தியிருக்காங்க சார். அந்த பொண்ணு போட்ட அந்த சத்தம், அவளுடைய அவளுடைய அவல குரல் அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் காதுல கூட விழவே இல்லை சார். இன்னைக்கு இந்த சமுதாயத்துல, இந்த நாட்டுல, இந்த உலகத்துல மூல முடுக்கில் எல்லாம் எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு, இந்த சில மனித மிருகங்களால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு அவங்க போடுற அவல குரல் இன்னைக்கு நம்ம காதுகளில் எட்டாம இருக்குங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் இருபது வயசுல நான் ஒரு பள்ளி ஆசிரியராக முடிச்சுட்டு நான் வேலைக்கு போனேன். அப்படி வேலைக்கு போகும்போது ஒரு ஆறு நடுவுல சார், அந்த ஆறை தாண்டி தான் நான் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அப்படி ஆத்தை தாண்டி போகும்போது, ஆத்தை தாண்டி போனா மழை வந்துச்சுன்னா அந்த ஆறு ஃபுல்லா தண்ணி போகும். அதுல எனக்கு நீச்சலும் தெரியாது, நான் போகவும் முடியாது. அந்த சமயத்துல ஆத்தை தாண்டி போக முடியாத சூழ்நிலை இருந்ததுனால தலைமை ஆசிரியர் என்ன செஞ்சாரு, பக்கத்து வீட்டுல ஒரு பையனை கூப்பிட்டு இந்த டீச்சர் அக்கா அக்கான்னா சொல்லி அமைச்சார் சார். டீச்சர் அக்காவை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வந்திருப்பா, இந்த ஆத்துல தண்ணி வருது போக முடியாது, அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போட்டு ரெண்டு நாளைக்கு தண்ணி வடிகிற வரைக்கும் கொண்டு விட்டுட்டு வந்திருப்பான்னு சொன்னாரு. ஆனா அந்த பையனும் அப்படிதான் சார் வந்தான். அவன் விட்டுட்டு திரும்பி வரும்போது அங்க இருந்த காலி பசங்க, அந்த ஊர்ல டீ கடையில பேசிட்டு இருந்த காலி பசங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? டேய் உங்க ஆளை கொண்டு விட்டுட்டு வந்துட்டியான்னு கேட்டானுங்க. அன்னைக்கு அவன் மனசுல வச்சுக்கிட்டான் சார், இவங்க தான் நம்ம ஆளு அப்படின்னு சொல்லி. மூணு மாசம் பொறுத்து ஒரு லெட்டர் வருது சார் வீட்டுக்கு. லெட்டரை பிரிச்சு படிச்சு பார்த்தா நிறைய கவிதைகள், காதல் கவிதைகள். அந்த லெட்டரை படிச்சுட்டு எனக்கு கொதிச்சு போயிட்டேன். அம்மாட்ட சொன்னேன், அவங்க அக்கா பெரியப்பா பொண்ணு எனக்கு ஃப்ரெண்டு, அவங்க கிட்ட சொன்னேன். அவங்களும் எடுத்துக்கிட்டு அந்த லெட்டரை அவங்க வீட்டுக்கு அப்பா அம்மா கிட்ட போனாங்க. அங்க போய் சொன்ன உடனே அவங்களும் கண்டிச்சாங்க சார் அவனை. கண்டிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் நான் பள்ளிக்கூடத்துக்கு போயின்னு இருக்கு போயிட்டு இருக்கேன். எதிரில் வந்தவன் எங்க அப்பா அம்மாட்டெல்லாம் போய் சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டீங்கல்ல, உங்களை என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், தம்பி இப்பயும் உன்னை தம்பியா தான் நான் நினைக்கிறேன், நீ இந்த மாதிரிலாம் எண்ணம் எண்ணத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காதேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். நீ என்ன செய்வேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ஒரு நாள் பள்ளிக்கூடம் விட்டு நான் வழியில வந்துகிட்டு இருக்கேன். எதிரில் வரான், மெட்ராஸ் மெயின் ரோடு, அதாவது கரும்பு தோட்டம் ஒண்ணுதான் அந்த வீட்டுக்கும் அந்த கரு ரோட்டுக்கும் நடுவுல. அந்தவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? திடீர்னு குறுக்க ஓடி வந்து சைக்கிளை பிடிச்சி கீழே தள்ளினான் சார். என் முடியை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு வாயில ஆசிடை ஊத்துனான். இங்க பட்ட உடனே என்னால எரிச்சல் தாங்கவே முடியல சார். உடனே நினைச்சேன் ஆசிட் தான் ஊத்துறேன்னு சொல்லிட்டு என்னடா செய்யறேன்னு தட்டி விட்டேன். பாட்டில் கீழே விழவே இல்லை. திரும்ப அவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? இப்படி பிடிச்சி இந்த பக்கம் கொட்டிட்டு எனக்கு கிடைக்காத நீ வேற யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படின்னு சொன்னான். என்னால தாங்கவே முடியல எரிச்சல். அந்த ஒரு க்ஷணம், அந்த அஞ்சு நிமிஷம், எல்லாரும் சினிமாவில தான் அந்த ஆக்சிடென்ட் அந்த மாதிரி இதை பார்த்துருப்பீங்க, நான் நேர்லயே அனுபவிச்சுட்டேன் சார். செத்து பொழைச்சவன்டான்னு சொல்லி ஒரு பாடல் வரும், யமனை பார்த்து சிரிச்சவன்டான்னு சொல்லி, அது நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் சார் அந்த கொடுமையை. அந்த ரெண்டு மாசம் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். ஒவ்வொரு இரவும் நான் தூங்கியது கிடையாது. நம்ம என்ன தப்பு செஞ்சோம்? அதாவது இந்த உலகத்துல பெண்ணா பிறந்தது தப்பா, இல்ல நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைச்சது தப்பா இந்த சமூகத்துல, இல்ல காதலே வேண்டான்னு சொல்லி ஒழுக்கமா இருந்தது தப்பா? இனிமே நம்ம உயிரோட இருக்கக்கூடாது, ஆண்களை கண்டாவே எனக்கு பிடிக்கல சார். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன் நான். எங்க அண்ணா எல்லாம் கூட இருந்து என்னை எவ்வளவோ இது பண்ணாங்க. நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு பார்க்க வந்தாங்க. எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க. எல்லாரும் சொன்ன ஆறுதல் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்னை தேற்றி கொண்டு வந்துச்சு. அப்ப அப்படி பார்க்க வந்தவர்கள் ஒரு மனித தெய்வம் வந்துச்சு. அப்ப அப்படி பார்க்க வந்தவர்கள்ல ஒரு மனித தெய்வமும் வந்தது சார். அவர் வந்தவர் என்ன தெரியுமா சொன்னாரு? உன்னுடைய உடம்பில் மேல் உள்ள அந்த ஊனம் வந்து பெரிதல்ல, உன் மனசுல இருக்கிற அந்த தழும்பை நீ அகற்றிடு, நான் உன்னோட உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனித தெய்வம் வந்துச்சு சார் எனக்காக.
எந்த ஒரு ஆணும் அவன் நல்லா இருந்தாலும் சரி, அவன் நல்லா இல்லாட்டிலும் சரி, தனக்கு வர்ற மனைவி அழகாக இருக்கணும் தான் எந்த ஒரு ஆணும் தூய்மையை மட்டும்தான் அவர் பார்த்தாரு. சரி, அவன் நல்லா இல்லாட்டிலும் சரி, தனக்கு வர்ற மனைவி அழகாக இருக்கணும் தான் எந்த ஒரு ஆணும் நினைப்பான். ஆனா என்னுடைய கணவர் என்னுடைய உள்ளத்தின் தூய்மையை மட்டும்தான் அவர் பார்த்தாரு.
நான் வந்து சில நேரத்தில் வேகமாக பேசுவேன், சில நேரத்தில் மனசு தாங்க முடியாமல் பேசுவேன். நீங்க வந்து இந்த சமுதாயத்தில் மனித மிருகம் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்த இதே அம்மா ஒரு மனித தெய்வம் இருக்கிறது என்று இந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு கணவரை பற்றி சொன்னாரு. அவனும் இந்த சமுதாயத்தில் தான் சார் இருக்கான். அந்த மனித தெய்வத்தை நான் மேடைக்கு அழைக்கின்றேன். வாழ்த்துக்கள். உங்களை மாதிரி நல்ல இதயம் படைத்தவர்களும் சமுதாயத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த பூமியில மழை பொய்யும், இந்த தமிழ் மண் வாழும். உங்களுக்கு என்னோட மனப்பூர்வமான, உங்க பேர் என்ன? அன்பு அன்பழகன். உங்களை நம்ம மனித தெய்வம்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட மனித தெய்வமும் இருக்கின்ற இந்த சமுதாயத்தில் தான் சில மனித மிருகங்கள் அந்த பெண்களுக்கு எதிராக பாலியல் கொடுமையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தனி மனித ஒழுக்கத்தோடு போராடுவேன், இப்படிப்பட்ட விஷயத்தை அச்சப்படாமல் இந்த அரட்டை அரங்கத்திலே பெண்ணே நீ முடங்கி கிடக்க கூடாது, பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நீ பொங்கி வர வேண்டும் என்று நாங்கள் சொன்ன கருத்தை ஏற்றிக்கொண்டு இந்த அரங்கத்துக்கு வந்து உரையாற்றிய பெண் சிங்கமே, உன்னை மனதார பாராட்டுகிறேன்.